அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். ஒரு மாட்டுக்கு சரியான சினை பருவ காலம் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சினை ஊசி போடக்கூடிய சரியான காலம் என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு மாடு கன்று போட்டுது அப்படின்னா அந்த கன்று போட்ட உடனே அந்த கர்ப்பப்பை சுருங்கி மீண்டும் அந்த பருவநிலைக்கு வரக்கூடிய சுழற்சியின் காலம் இருக்கு இல்லையா, இது நாற்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்கள். அப்போ இந்த நாற்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்கள் இன்வல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்ப்பப்பை கண்ணுக்குட்டி இருக்கும்போது பெருசாகி விரிவடைஞ்சு அப்புறம் சுருங்கும். அது நார்மலாக சுருங்கின பிறகு தான் அந்த பருவ அறிகுறிகள் வரும். இது நாற்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். அது முதல் வலும்பு. அந்த வலும்பை விட்டுட்டு அதுக்கு அடுத்து வர வலும்பில் நீங்கள் போட்டிங்கன்னா மாடு கண்டிப்பாக இதை தவற விட்டோம்னா நமக்கு ரெண்டு ஊசி, மூணு ஊசி, நாலு ஊசி, அஞ்சு ஊசின்னு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.